திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று எண்பத்தி ஐந்து, அதிகாரம் தூது. ரிக்வேதத்தில் சரமா என்ற பெண் நாய் இந்திரனின் நாயாக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒரு முறை தேவர்களின் குருவாகிய பிருகஸ்பதியின் பசுக்களை அசுரர்களின் தோழர்களாகிய பனிகள் என்ற திருடர்கள் திருடிச் சென்று விட்டனர். அவர்கள் மகா பலசாலிகள் மற்றும் கொடூரமானவர்கள். அவற்றை மீட்டு வர தேவர்கள் மிகவும் சிரமப்பட வேண்டியிருந்தது. அவர்களுடன் யுத்தம் செய்யும் உற்சாகம் தேவர்களிடம் குறைந்துவிட்டது. அவர்களோடு ஏதாவது சமரசம் செய்து கொண்டால் என்ன என்று யோசிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் யாரை தூதாக அனுப்புவது? தூது சென்றவரை பணிகள் உயிரோடு விடுவார்களா என ஆலோசித்தனர். அப்போது தேவேந்திரன் தன் நாயிடம், சரமா, தூதராக நீ அந்த அரசரிடம் செல்ல வேண்டும் என்றார். நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்தது என் பாக்கியம் என்றது சரமா. அப்போது இந்திரன், தூதன் என்றால் பணிவு, அடக்கம், கீழ்ப்படிந்து நடத்தல், தைரியம், பேச்சில் தெளிவு இருக்க வேண்டும், ஆவேசப்படாமல் நடந்து கொள்ள வேண்டும், எதிரிகளின் மன ஓட்டத்தை புரிந்து கொள்ளும் சக்தியும் பொறுமையும் கட்டாயம் இருக்க வேண்டும், அவர்களிடம் பிரியமாக பேசி ஒப்புக்கொள்ள வைக்கும் விதத்தில் அழகாக பேசத் தெரிய வேண்டும், நம் எண்ணத்தை தெளிவாக எடுத்து கூற வேண்டும் என்று இந்திரன் சரமாவுக்கு அறிவுறுத்தினார். தங்கள் அருளாசி ஒன்றே போதும், என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்று புறப்பட்டது சரமா. பசுக்களை கவர்ந்து சென்ற வழியை தன் நுண்ணுணர்வால் அறிந்து பணிகள் வசிக்கும் பிரதேசத்தை அடைந்தது. நான் தேவதூதராக உங்களிடம் வந்துள்ளேன். நீங்கள் பிருகஸ்பதியின் பசுக்களை கவர்ந்துள்ளீர்கள். தயவு செய்து அவற்றை என்னிடம் அனுப்பி வையுங்கள். நீங்கள் பசுக்களை திரும்பத் தராவிட்டால் தேவேந்திரன் உங்கள் மீது கோபம் கொள்வார். அது உங்களுக்கு தீங்காக முடியும் என்று கூறிய சரமாவின் சொற்களில் எச்சரிக்கை ஒலித்தது. மேலும் தேவர்களின் பலத்தையும் இந்திரனின் வஜ்ராயுதத்தின் சக்தியையும் சரமா எடுத்து கூறியது. அதை கேட்டதும் பணிகள் கொஞ்சம் ஆட்டம் கண்டனர். அவர்கள் மனதில் பயம் தோன்றியது. ஆனாலும் பசுக்களை திரும்ப கொடுக்க அவர்களின் ஆணவம் இடம் கொடுக்கவில்லை. சரமா திரும்ப வந்து தேவர்களிடம் நடந்ததை விவரித்தது. தேவர்கள் பணிகளோடு தீவிர யுத்தம் செய்து அவர்களை கொன்று பசுக்களை மீட்டனர். செய்திகளை தொகுத்துச் சொல்லியும் பயனில்லாதவற்றை நீக்கியும் இனிய சொற்களால் மகிழும்படி சொல்லி நன்மையைச் செய்பவனே தூதனாவான் என்பதை தொகச் சொல்லி தூவாத நீக்கி நகச் சொல்லி நன்றி பயப்பதாம் தூது என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நல்லவை சொல்லி அல்லவை நீக்குவது தூது. பேச்சினில் தூதுக்கு இணை ஏது?